கல் உப்பை வறுத்து தான் பயன்படுத்தணும். அயோடின் உப்பு நீங்கள் பயன்படுத்தவே செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்க. பச்சரிசி சாதம் வந்து நீங்கள் அளவாக தண்ணி வச்சு அப்படியே பொங்கி சாப்பிடலாம். ஆனால் புழுங்கல் அரிசியை சமைக்கும் போது நீங்கள் தண்ணி கொஞ்சம் நிறையா வச்சு வடித்து தான் சாப்பிடணும். மெட்டலை கண்டுபிடித்து முதன் முதல்ல பயன்பாட்டு கொண்டு வந்த நாடு நம்மளுடைய பாரதம். பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய தன்மை சூரியனுக்கு உண்டு. அதனால தான் வெயிலில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பாருங்கள் அதிகமாக வியாதியே இருக்காது. இன்றைக்கி நிறையா பேருக்கு இன்றைக்கி முழங்கால் வலிகள்லாம் வருவதற்கு காரணம் அயோடின் உப்பு சேர்ப்பது தான் காரணம். இப்போது சமைக்கிறதுக்கு இந்த காடி நீர்னு சொல்கிறோம், அதை புளிச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் புளிச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க. மருத்துவத்தில் வந்து அதை காடி நீர்னு சொல்கிறோம். இந்த காடி நீர் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அன்றாடம் சமைச்ச சாப்பாட்டை வடிக்கத்தான் செய்யணும். குக்கரில் வச்சு சாப்பாட்டை வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிலாம் வைக்க முடியாது. வடிக்கிறோம். இப்போ முதல் முதல்ல அந்த தண்ணி எப்படி தயாரிக்கிறது? இப்போ நம்ம முதல்ல சாப்பாடு வடிக்கிறோம். கொஞ்சம் தண்ணியை எப்போவுமே சமைக்கும்போது அளவாக தண்ணி வச்சு சமைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியை அதிகமாகவே வச்சு சமைக்கணும். அந்த காலத்தில் அப்படி தான் சமைச்சாங்க. அப்போ தான் அந்த உணவுல உள்ள நச்சுத்தன்மைகள்லாம் அந்த தண்ணீரோட கலந்து வடிகிட்டு, ஏன்னா சமைச்ச உணவுங்கிறதுலேயும் இந்த புழுங்கல் அரிசி சமைச்ச உணவு வந்து நீங்கள் பச்சரிசி சாதம் வந்து நீங்கள் அளவாக தண்ணி வச்சு அப்படியே பொங்கி சாப்பிடலாம். ஆனால் புழுங்கல் அரிசியை சமைக்கும்போது நீங்கள் தண்ணி கொஞ்சம் நிறையா வச்சு வடித்து தான் சாப்பிடணும். அப்படி அந்த தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக வச்சு வடிக்கும் பொழுது வடிச்சிட்டிங்க, அது வடித்து முழுசும் ஆற விடக்கூடாது. அது கொஞ்சம் சூடாக இருக்கிறப்போவே, கொஞ்சம் இளம் சூடாக இருக்கிறப்போவே என்ன செய்யணும்னா, அதே அளவு எவ்வளோ வடித்த தண்ணி இருக்கோ அதே அளவு வடித்த தண்ணி ஊற்றணும். தண்ணி பச்சை தண்ணி அது கூட கலக்கணும். கலந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு மண்பானை ஒன்று வாங்கி வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. மண்பானையில் தான் வைக்கணும். ஏன்னா நீங்கள் மற்ற பாத்திரங்களில் வச்சா அது கெட்டு போகும். மண்பாத்திரம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த பொருளையும் அவ்வளோ சீக்கிரம் கெட விடாது. அதனால தான் அந்த காலத்தில் மண்பானை சமைச்சாங்க. உலகத்திலேயே மெட்டலை கண்டுபிடித்து முதன் முதல்ல பயன்பாட்டு கொண்டு வந்த நாடு நம்மளுடைய பாரதம் அந்த காலத்திலேயே. ஆனால் அப்படி இருந்த காலகட்டங்களையுமே நம்ம நாட்டில் மண்பானை சமையல் தான் வச்சுருந்தாங்க. அது காரணம் என்னென்னா, மண்பானை வந்து அதில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து விடும். நீங்கள் மண்பானை தண்ணி வச்சு குடிச்சிங்கன்னா அதில் உள்ள பாக்டீரியாக்களை அழிச்சிரும். பிளாஸ்டிக் குடத்தில் வச்சிங்கன்னா 10% பாக்டீரியாக்களை உற்பத்தி பண்ணும். அது தெரியாமல் தான் நம்ம நிறைய பிளாஸ்டிக் பொருளை பயன்படுத்துகிறோம். அதனால் அந்த தண்ணியை என்ன செய்யணும்னா, மண்பானையில் கொஞ்சம் அளவு, கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய மண்பானையை வச்சு, மீடியமான மண்பானையை வாங்கி வச்சு அது ஒரு 2-3 நாள் வெந்நீர் வச்சு பழக்கப்படுத்திடணும். அந்த மண்பானையில் அந்த தண்ணியை வடித்த தண்ணியில் அதே அளவு எல்லாம் சூடாக இருக்கும்போதே அதே அளவு பச்சை தண்ணியை ஊற்றி அதில் ஊற்றணும். ஊற்றி அந்த தண்ணியை ஊற்றி வைக்கணும். அந்த பானையில் முக்கால் பானை வர்ற அளவுக்கும் நீங்கள் டெய்லி வடித்து வடித்து ஊற்றுங்க. அது வரைக்கும் நீங்கள் எப்பவும் சமைக்கிறது போலயே சமைங்க. ஊற்றிட்டு முக்கால் பானை வந்த விட்டு நல்லா ஒரு கை சாதம், இல்லை ஒரு 2 கரண்டி, கை கரண்டின்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பாடு போடுறதுக்கெல்லாம் கரண்டி பயன்படுத்துவோம், கை கரண்டிப்பாங்க. அந்த மாதிரி கரண்டியை ஒரு 2 கரண்டி சாதத்தை அள்ளி அதை உள்ளே போடுங்க.
ஆறுன விட்டு அந்த சாதத்தை உள்ளே போட்டு, ஆறுன விட்டு போடணும், சாப்பாடை சூடோடு போடக்கூடாது. அந்த சாப்பாடு நல்லா ஆறுன சாப்பாடை அந்த இதில் ரெண்டு கை அள்ளி போட்டு அந்த பானை மேலே வெள்ளை துணி, நல்லா சுத்தமான துணியை, வெள்ளை துணி, காட்டன் துணி, வெள்ளை மற்ற துணியை கட்டக்கூடாது, நைலான் துணியெல்லாம் கட்டக்கூடாது. காட்டன் துணியை, வேஷ்டி, காட்டன் வேஷ்டினா அந்த காட்டன் துணியை, வெள்ளை துணியை நல்லா துவைச்ச துணியை அதில் வேடு கட்டணும். வேடுனா அதை சுற்றியில் அந்த வெளிச்சம், வெயில் வந்து அதில் டைரெக்டாக படக்கூடாது. டைரெக்டாக பட்டுச்சுன்னா அது புழு பிடிச்சி போகும். அதனால் அந்த துணியை மேலே கட்டி 48 நாள் அதில் வெயிலில் வைக்கணும். இப்படி 48 நாள் நம்ம வைக்கும்போது இது வந்து மருத்துவத்தில் வந்து சூரிய புடம் என்று சொல்லுவோம். அதாவது சூரிய சக்தி அதில் பட்டு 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 அந்த தண்ணீரானது என்ன செய்யுதுன்னா 48 நாள் வச்சு எடுக்கிறப்போ அந்த தண்ணீர் மருந்தாக மாறி விடுகின்றது. அதற்கு ஒரு ஆற்றல் வந்து விடுகின்றது. அந்த தண்ணீருக்கு அதிகமான மருத்துவ குணம் வந்து விடுகின்றது. அதற்கப்புறம் 48 நாள் கழித்து நீங்கள் அந்த தண்ணியை எடுத்து என்ன செய்யணும்னா, அதுக்கு நீங்கள் டெய்லி மழை பெஞ்சால் மழை தண்ணி உள்ளே படக்கூடாது. நீங்கள் மழை பெஞ்சுன்னா எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். ஆனால் டெய்லி 48 நாள் வெயிலில் வச்சு அதை எடுத்து அதுக்கப்புறம் வச்சுக்கிட்டு, ஆனால் என்னென்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் புளிப்பு சுவை, நீங்கள் சாப்பாடு ஆக்கக்கூடிய சாப்பாடு வந்து கொஞ்சம் புளிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக தெரியும். அதனால் அதை நம்ம சாப்பிட வேண்டியதில்லை. நம்ம என்னென்ன சுவையெல்லாம் சாப்பிட்றோம், அந்த புளிப்பு சுவை ஒன்றும் நம்ம உடம்புக்கு கெடுதல் கிடையாது. அதனால் அந்த தண்ணியை இப்போ நம்ம சாப்பாடு சமைக்கிறோம், சமைக்கிறப்ப என்ன செய்கிறோம்னா அந்த தண்ணியில், அந்த தண்ணி பானையில் வச்சுருக்கோம்ல, நீங்கள் எவ்வளோ தண்ணி சமைக்கிறதுக்கு எடுக்கிறீங்களோ அதில் பாதி தண்ணி அந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் சாப்பாடு சமைக்கணும். அப்படி சமைச்சு மீண்டும் அந்த சாப்பாடை வடிக்கணும். நீங்கள் குக்கரில் வச்சு சாப்பிட்றதுக்கு நீங்கள் இதில் வச்சுட்டு நீங்கள் இதை குக்கரில் வச்சா போதும். குக்கரில் வச்சா குக்கர் எப்பவும் குக்கர் தான். அதனால் நீங்கள் சாப்பாடை வடித்து தான் சாப்பிடணும். அப்படி வடிக்கிறது தண்ணி மட்டும்தான் இந்த மருத்துவ குணம் வேலை செய்யும். அப்படி அந்த தண்ணியை ஊற்றி சமைச்சிட்டு மீண்டும் வடிக்கிறீங்க. வடிச்சிட்டு அதே மாதிரி தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்கோ வடித்த தண்ணி அதில் எல்லாம் சூடாக இருக்கிறப்ப மீண்டும் அதில் தண்ணி ஊற்றுறீங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் எவ்வளவு தண்ணி எடுத்தீங்களோ சமைக்கிறதுக்கு அதே அளவு தண்ணீரை மீண்டும் அந்த பானையில் ஊற்றிடணும். அப்போ இந்த 48 நாள் இந்த வெயிலில் வச்சு எடுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த தண்ணீரானது மருந்தாக மாறிவிடுகின்றது. இப்போ நாங்கள் சில விஷயங்கள்லாம் சில பொருட்கள்லாம் வெயிலில் காய வச்சு எடுப்போம். அதுக்கு வந்து சூரிய புடம்னு சொல்லுவோம். அதனால் 48 நாள் நம்ம நேரடியாக வெயில் படும்போது பார்த்திங்கன்னா அந்த சூரிய சக்தி அதில் பட்டு பட்டு, வெறும் சூரிய சக்தி கிடையாது, சூரிய ஒளி யார் உடம்பிலெல்லாம் படுகின்றதோ அவர்களுக்கு நோயினுடைய பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய தன்மை சூரியனுக்கு உண்டு. அதனால தான் வெயிலில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பாருங்கள் அதிகமாக வியாதியே இருக்காது. காரணம், வெயிலில் இருக்க வேலை செய்கிறவங்களுக்கு அந்த பாக்டீரியாக்கள் வெயில் நேரடியாக படும்போது அந்த காலத்துலேயே யாருமே மேலே துணியை போட மாட்டாங்க, வெயிலில் வேலை பார்த்தாங்க, உடல் ஆரோக்கியமாக இருந்தது. இன்றைக்கி வெயிலே பட விடாமல் இருக்கிறோம், அதனால தான் நோய்கள் நிறையா வருகின்றன. அதெல்லாம் காரணம் உண்டு. அப்போ அந்த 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 தண்ணீரானது என்னாங்கன்னா 48 நாள் அந்த வெயிலில் வச்சு வச்சு எடுக்க அந்த தண்ணீர் மெடிசினாக மாறிவிடுகின்றது. அப்போ நீங்கள் வடிச்சிட்டு அதே அளவு தண்ணியை மீண்டும் அதில் ஊற்றி வச்சிடணும். மீண்டும் மிச்சம் இருக்க தண்ணியை, அந்த மிச்சம் சாதம் மிச்சம் இருக்குல்ல, நீங்கள் எப்போவுமே என்ன செய்யுங்க, கொஞ்சம் சாதம் மிச்சம் இருக்கிற மாதிரி சாப்பாடு பண்ணுங்க.
அந்த சாதத்தில் இந்த தண்ணியை, மிச்சம் இருக்க தண்ணியை அந்த சாதத்தில் ஊற்றி வச்சுட்டு காலையில் எழுந்தவுடன் அந்த தண்ணீரை வடித்து நீங்கள் அந்த தண்ணீரில் சுமார் 2 உப்புக்கள், உப்பை வந்து வறுத்து தான் பயன்படுத்தணும். கல் உப்பை வறுத்து தான் பயன்படுத்தணும். அயோடின் உப்பு நீங்கள் பயன்படுத்தவே செய்யாதீங்க சொல்லுவாங்க. அயோடின் வந்து நேரடியாக, அதாவது எந்த ஒரு பொருளும் இயற்கையாக இருந்தால் அது பாதிப்பு இல்லை. செயற்கையாக நாம் அதில் கலக்கும்போது அது கெமிக்கலை தான் கலக்கிறாங்க. இன்றைக்கி நிறையா பேருக்கு இன்றைக்கி முழங்கால் வலிகள்லாம் வருவதற்கு காரணம் அயோடின் உப்பு சேர்ப்பது தான் காரணம். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா திருப்பூரில், அவங்களுக்கு முழங்கால் வலி அதிகமாக இருந்தது. நீங்கள் அயோடின் உப்பு அதிகமாக செய்யணும்னா நாங்கள் எல்லாமே அயோடின் உப்பு தான் பயன்படுவோம். நீங்கள் அயோடின் உப்பை குறைச்சிருக்கமா இந்த மாதிரி இருக்கணும். அவங்க அயோடின் உப்பை குறைக்க குறைக்க அவங்களுக்கு முழங்கால் வலி போயிடுச்சு. இது உண்மை சொல்லுவாங்க. அவங்க சொல்லணும், உங்களுக்கு விருப்பமானவங்க செய்யுங்க. அதுக்காக வந்து நம்ம கட்டாயப்படுத்திலாம் இருக்கிறதில்ல. நீங்கள் மருத்துவத்தை நம்புறீங்கன்னா நீங்கள் அதுபடி நீங்கள் இருந்துக்க, உங்களுக்கு தப்பு கிடையாது. அதனால் அந்த உப்பை வந்து நீங்கள் கல் உப்பை என்ன செய்யணும், வாங்கி நல்லா வறுத்தணும். அப்படி வறுக்கும்போது கூட முருங்கைக்கீரையை போட்டு அந்த முருங்கைக்கீரை கருகிற வரைக்கும் அந்த கல் உப்பை நல்லா வறுத்துட்டு அந்த முருங்கைக்கீரையோட சேர்த்து அரைச்சிக்கிடலாம். இல்லைன்னா அந்த முருங்கைக்கீரையை அப்படி விசிறி வச்சு விசிறினீங்கன்னா பறந்துடும். அந்த உப்பை பயன்படுத்தினீங்கன்னா முருங்கைக்கீரையை வச்சு அந்த உப்பில் போட்டு வறுக்க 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 அந்த உப்பு கட்டி உப்பு மருந்தாக மாறிவிடுகின்றது. அப்போ நாம் அந்த உப்பு உணவுக்கு பயன்படுத்தும் போது அந்த உப்பை நாம் மருந்தாகத்தான் பயன்படுத்துகின்றோம். அப்போ அந்த அதில் மருந்தாகத்தான் பயன்படுத்தும் போது உப்பினால் வரக்கூடிய பாதிப்புகள் நமக்கு வராது. இப்படி இந்த காடி நீர், இந்த உப்பு, இதெல்லாம் இந்த மாதிரி முறையாக செய்து நாம் பயன்படுத்தினோமானால் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எளிய வழி, நாமே செய்து கொள்ளக்கூடிய எளிமையான வழி, நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்கு. எதுக்கு ரொம்ப நாள் வாழணுங்கிற கிடையாது. இருக்கிற வரைக்கும் நோயோட நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இருக்கிற வரைக்கும் நோய் இல்லாமல் வாழ்வதற்கு இதெல்லாம் ஒரு சிறந்த வழி. நம்முடைய முன்னோர்கள் இப்படித்தான் வாழ்ந்தார்கள். அதுபடி வாழ்ந்தால் நாமும் ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.